ஹாய் ஃபேமிலிஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் எப்படி மாங்காய் ஊறுகாய் செய்கிறதுன்னு பார்க்கலாமா? மாங்காயை ஃபஸ்ட்டு கழுவி எடுத்து வச்சிடணும். கழுவி எடுத்து வச்சுட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சி வச்சுட்டு ஒரு மீடியம் சைஸ் அளவு கட் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப பெருசாக போட்டிங்கனாலும் ஊறுறதுக்கு லேட் ஆகும். நம்ம வந்து 3 நாள் ஊற வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஓரளவுக்கு மீடியம் சைஸாக கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கணும். எல்லா மாங்காயும் கட் பண்ணி போட்டதுக்கப்புறம் உப்பு, கல் உப்பு மாங்காய்க்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அதிகமாகவே போட்டு வச்சிங்க அப்படின்னா தான் நல்லா உப்பில் ஊறி வரும். நல்லா ஒரு நாளைக்கு ஒரு 2-3 டைம் அளவுக்குனாவது நல்லா குலுக்கி வச்சிங்க அப்படின்னா எல்லா சைடும் ஒரே மாதிரி கோட்டாகி வரும். நல்லா ஊறினதுக்கப்புறம் 3 நாள் நல்லா ஊறினதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, ஒரு ஒயிட் கிளாத் எடுத்து மொட்டை மாடியில் நீங்கள் விரித்து இந்த மாங்காயும் எடுத்து நல்லா காய வச்சு வச்சிடணும். ஒரு நாள் ஃபுல்லாக காயணும். அந்த ஊற வச்ச தண்ணி இருக்கும்ல, அதையுமே ஒரு பாக்ஸில் ஊற்றி வெயிலே வச்சிடணும். வெயிலில் வச்சிங்க அப்படின்னா தான் அதில் இருக்க அந்த பூசணம் பிடிக்கிற தன்மையெல்லாம் போயிடும். ஒரு நாள் ஃபுல்லாக மாங்காய் நல்லா வெயிலில் காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அன்னைக்கு ஈவினிங்கே நீங்கள் அந்த டப்பாலேயே மறுபடியும் அந்த மாங்காயை ஃபுல்லாக எடுத்து போட்டு அந்த வெயிலில் காய வச்சுருந்த தண்ணியவும் எடுத்து அதில் ஊற்றி நல்லா பெரட்டி வச்சிடணும். பெரட்டி நல்லா நைட்டு ஃபுல்லாக ஊற விட்டுறணும். அடுத்த நாள் காலையில் நம்ம எடுத்து தாளிச்சுக்கலாம். இப்போ எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த தடவை மாங்காய் கட் பண்ணி போடுறது ஊற வைக்கிறதெல்லாம் வீடியோ எடுக்கல. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நெக்ஸ்ட் டைம் போடுறப்ப நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன்.
ஊறின மாங்காயவும் அதிலிருந்து தண்ணியவும் நல்லா வெயிலில் காய வச்சு வச்சுருக்கோம். இப்போ மாங்காயில் அந்த தண்ணியை ஊற்றி நல்லா பரட்டி வச்சிடணும். முன்னாடி நாள் நைட்டே ஒரு நாள் நைட் ஃபுல்லாக அந்த தண்ணியில் ஊறிச்சு அப்படின்னா மாங்காய் நல்லா சாஃப்ட் ஆகிக்கும். இந்த மாதிரி வெயிலில் காய வச்சு நம்ம நல்லா பெரட்டி வைக்கிறோம் அப்படின்றப்ப ஊறுகாய் ஒரு வருஷம் ஆனாலும் கெடாமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டிங்க அப்படின்னா தான் எல்லா சைடும் அந்த மாங்காயோட தண்ணி போகும். இல்லைன்னா பாதி மாங்காய் ஊறும், பாதி மாங்காய் ஊறாது. நைட்டு ஃபுல்லாக ஊறுறப்ப கொஞ்சம் இதில் இருக்க தண்ணி ஃபுல்லாக இஞ்சிரும். இஞ்சிருக்கிறப்ப கொஞ்சம் தான் தண்ணி இருக்கும். அதை நம்ம அரைக்கிறப்ப சரியாக போயிடும். இப்போ ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு புளி ஊற வச்சுக்கணும். நான் வந்து ஒரு 50 கிராமுக்கு கொஞ்சம் கூட இருக்கும் அந்தளவுக்கு நான் எடுத்துருக்க மாங்காய்க்கு ஊற வச்சுருக்கேன். நீங்கள் வினிகர் ஊற்றுறதுனால ஊற்றிக்கலாம். நான் எப்பயுமே வினிகர் ஊற்ற மாட்டேன், புளி ஊற்றி தான் செய்வேன். ஒரு 2-3 டைம் புளியை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும் நல்லா. அப்படின்னா தான் கெட்டு போகாமல் இருக்கும். புளி மிதங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும், நிறைய தண்ணி ஊற்றிடக்கூடாது. இப்போ ஊறுகாய் தாளிச்சு விட்றதுக்கு நம்ம பொடி ரெடி பண்ணி வச்சுக்கணும். தனித்தனியாக தான் அதெல்லாம் வறுத்து எடுக்கணும். கடுகு, வெந்தயம் அதெல்லாம். ஃபஸ்ட்டு நான் வெந்தயம் போட்டு வறுத்து எடுக்கிறேன். ஒரு 2-2.5 ஸ்பூன் அளவு இருக்கும் நான் போட்டிருக்கேன். நல்லா சிம்லேயே வச்சு பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுக்கணும். கரைஞ்சி போயிடுச்சுன்னா ஊறுகாயோட டேஸ்ட்டே மாறிடும். இந்த மாதிரி சிம்மிலேயே வச்சு நல்லா வறுத்துட்டே இருக்கணும். நீங்கள் கூட்டி வச்சு வறுத்தீங்கன்னா சீக்கிரம் கருகிரும், ஆனால் உள்ளே வறுத்து வராது. அந்த மாதிரி போட்டாலும் ஊறுகாய் கெட்டு போயிடும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்க அப்படின்னா தான் ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வெந்தயம் வறுத்ததுக்கப்புறம் நீங்கள் கடுகு போட்டுக்கலாம். கடுகு ஓரளவுக்கு நிறையவே போட்டுக்கலாம். கடுகு எந்த அளவுக்கு போடுறீங்களோ நல்லது தான். கடுகையும் அதே மாதிரி சிம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா சடி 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 சடின்னு தெறிக்கிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இல்லைன்னா கசக்கும் ஊறுகாயில் போட்டிங்கன்னா நல்லா வறுக்காமல் போட்டோம்னா. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா சடி சடின்னு தெறிக்குது. இந்த ஸ்டேஜில் இன்னொரு தட்டில் மாற்றி வச்சிடணும். வெந்தயம் கடுகு ரெண்டையும் ஒரே பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சு வச்சுருங்க.
இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, நைட் அந்த மாங்காயெல்லாம் தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம்னா தண்ணி ஓரளவுக்கு இஞ்சிருச்சு. இப்போ அந்த மாங்காயை ஃபுல்லாக நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்ம அரைச்சி செஞ்சுட்டோம் அப்படின்னா சாப்பாட்டுக்கே போட்டு பரட்டி சாப்பிட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சி எடுத்துடக்கூடாது. கொஞ்சம் ஓரளவு கொர கொரன்னு அரைச்சி எடுத்து அதிலே உங்களுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டு நல்லா பரட்டிட்டிங்க அப்படின்னா எண்ணெயில் நீங்கள் மாங்காயை போட்டிங்க அப்படின்னா உடனே ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி போயிடும். இந்த மாதிரி மிளகாத்தூளில் போட்டு நல்லா பரட்டிட்டிங்க அப்படின்னா எண்ணெயில் போடுறப்ப கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா பரட்டி எடுத்து வச்சுக்கணும். ஒரே சைடு மிளகாத்தூள் இருக்க மாதிரி இருக்கக்கூடாது, எல்லா சைடும் போட்டுக்கலாம். நம்ம பத்தலைனா கூட இடையில மிளகாத்தூள் போட்டுக்கலாம் தாளிச்சதுக்கப்புறம். இப்போ வந்து ஓரளவுக்கு நீங்கள் மிளகாத்தூள் போட்டு பரட்டி வச்சுருங்க. இப்போ மாங்காயை இந்த அளவுக்கு பரட்டி எடுத்து வச்சுட்டு நம்ம ஊற வச்சிருந்த புளி நல்லா ஊறினதுக்கப்புறம் கரைச்சி எடுத்துக்கணும். நல்லா கெட்டியாக கரைச்சி எடுக்கணும், ரொம்ப தண்ணியாட்டம் ஆயிடக்கூடாது. ஓரளவுக்கு கெட்டியாக இருந்துச்சுன்னா போதும். நல்லா கரைச்சி விட்டுட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஃபஸ்ட்டே இருத்து வச்சுருங்க. ஒரு 2 டைம் இருத்து வச்சிட்டிங்க அப்படின்னா அடியில் இருக்க தூசியெல்லாம் நின்றும். இப்போ மாங்காயை இந்த அளவுக்கு பரட்டி எடுத்து வச்சுட்டு நம்ம ஊற வச்சிருந்த புளி நல்லா ஊறினதுக்கப்புறம் கரைச்சி எடுத்துக்கணும். நல்லா கெட்டியாக கரைச்சி எடுக்கணும், ரொம்ப தண்ணியாட்டம் ஆயிடக்கூடாது. ஓரளவுக்கு கெட்டியாக இருந்துச்சுன்னா போதும். நல்லா கரைச்சி விட்டுட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஃபஸ்ட்டே இருத்து வச்சுருங்க. ஒரு 2 டைம் இருத்து வச்சிட்டிங்க அப்படின்னா அடியில் இருக்க தூசியெல்லாம் நின்றும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம நல்லா கரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ அடுத்து எப்படி தாளிச்சு விட்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. தாளிச்சு விட்றதுக்கு நல்லா அடிகனமான பாத்திரமாக இருக்கணும். அப்படின்னா தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இல்லைன்னா அடிக்கடி பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். நம்ம இதுலேயுமே கிண்டி விட்டுட்டே இருக்கணும். நீங்கள் லேசான பாத்திரம் வச்சிங்கன்னா ரொம்ப அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ பாத்திரம் சூடானதுக்கப்புறம் நான் வந்து நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். ஒரு 100 ml அளவு இருக்கும், கொஞ்சம் கூட தான் இருக்கும். இந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ஊறுகாய்க்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த மாங்காயும் மிளகாத்தூளும் பரட்டி வச்சுருந்ததை எடுத்து இப்போ இதில் போட்டுடலாம். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கரண்டியை வச்சு தள்ளிடணும். மொத்தமாக போட்டிங்க அப்படின்னா பாத்திரம் சாஞ்சாலும் சாஞ்சிரும். கரண்டியை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு நல்லா பரட்டி விடணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சைடாக இருந்து பரட்டி விட்டிங்க அப்படின்னா எல்லாமே எண்ணெயில் மிக்ஸ் ஆகி வந்துடும். நல்லா பரட்டிடணும். எந்த அளவுக்கு நீங்கள் எண்ணெயில் வேக விட்றீங்களோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். நல்லா பரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
இந்த அளவுக்கு வர வரைக்கும் நல்லா பரட்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஊற வச்சு கரைச்சி வச்சுருந்த புளியை எடுத்து இதில் ஊற்றிடணும். இதில் ஊற்றி நல்லா அதையும் நல்லா பரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். புளியை ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா நீங்கள் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைனா தான் அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அடி பிடிச்சிச்சினாலும் ஊறுகாய் நல்லா இருக்காது. நல்லா நீங்கள் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு 2 பேர் கூட இருந்தீங்கன்னா மாற்றி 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 கிண்டிக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். புளியை ஊற்றுனதுக்கப்புறம் கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் உப்பு காரம்லாம் போட்டுக்கலாம். எனக்கு கொஞ்சம் காரம் உப்பு ரெண்டுமே கம்மியாக இருந்துச்சு, நல்லா போட்டு பரட்டி விட்ருக்கேன். உங்களுக்கும் உப்பு காரம் கரெக்டாக இருந்துச்சுன்னா விட்டுருங்க, இல்லைன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா பரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஊறுகாய் ரெடி ஆயிரும். இப்போ இந்த ஸ்டேஜில் வறுத்து வச்சுருந்த வெந்தயத்தையும் கடுகையும் நல்லா பொடி பண்ணி இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கணும். இதோட கொஞ்சம் நீங்கள் பெருங்காயமும் சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த பொடியை போட்டதுக்கப்புறம் நல்லா நீங்கள் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்க விட்டுட்டிங்கன்னா ஊறுகாய் டேஸ்ட்டே சுத்தமாக மாறிடும். நீங்கள் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த பொடி போட்டு நல்லா இந்த அளவு பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜில் நான் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துருக்கேன். ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. வெல்லம் சேர்த்தோம்னா நம்ம புளியும் வெல்லமும் சேர்க்கறதுனால அந்த வினிகர் ஊற்றுனா எந்த டேஸ்ட்டு வருமோ அதே டேஸ்ட்டில் கடையில் செய்கிற மாதிரியே இருக்கும். வேணும்னா நீங்கள் செஞ்சுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. வெல்லம் சேர்த்திங்க அப்படின்னா நல்லா தூளாக்கி போடணும். நீங்கள் கட்டியாக போட்டிங்க அப்படின்னா அது ஒரு சில இடத்துல கரையாது. கடைசியில் நம்ம போடுறனால நல்லா தூளாக்கி சேர்த்துடணும். அப்படி நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா ஊறுகாய் கெட்டு போயிடும். ஒரு சில இடத்துல எந்த இடத்துல நிற்கிதோ அவங்க கெட ஆரம்பிச்சிடும். நல்லா தூளாக சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் நல்லா பரட்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். பாத்திரத்தில் ஊறுகாய் ஒட்டாமல் வரணும். அப்படின்னா தான் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் பார்த்தா கிண்டுறப்பயே தெரியும், நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது ஊறுகாய். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். இதில் பார்க்கனா எண்ணெய் இல்லாத மாதிரி தெரியும். நான் பாட்டிலில் போட்டதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள், அதில் அடியில் எண்ணெய் வந்து நிற்கும். 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆற வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா ஆறிடும். ஆறுனதுக்கப்புறம் கண்ணாடி பாட்டிலில் அப்படின்னா ஏதாவது பிளாஸ்டிக் பாட்டிலில் கூட நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கனாலுமே கெடாமல் இருக்கும். தண்ணி படாமல் வச்சிடணும், அப்படின்னா தான் கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு வருஷம் ஆனாலுமே கெடாது. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. பாய்.